மாதவரம் பகுதியில் கடந்த ஒரு ஒரு வார காலமாக பெறப்பட்ட மத்திய லைசன்சிங் அத்தாரிட்டிஸ் மூலமாக பெறப்பட்ட ஒரு புகாரின் அடிப்படையில் தாய்ப்பாலை விற்பனை செய்வதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த இடத்த, இந்த மாதவரம் கேகேஆர் கார்டன் இருக்கிற இடத்த ஆய்வு செஞ்சதில், கடந்த ஒரு வாரமாக ஆய்வு செஞ்சதில் இரண்டு மூன்று நாளுக்கு முன்னாடி புரோட்டீன் பவுடர் தான் இந்த இடத்துல வித் விற்கிறதாக அவர் சொன்னார். பட் நேற்றைய தினம் நைட்டு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் என்னுடைய உணவு பாதுகாப்பு அதிகாரி கஸ்தூரி அவர்கள் ஆய்வு செய்ததன் பேரில் இந்த இடத்துல மறைக்கு மறைத்து வைக்கப்பட்ட ஒரு நாற்பத்தஞ்சு human breast milk, pasteurised human human breast மில்க்னு பாட்டிலில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதில் சில பாட்டில்ஸில் தாய்ப்பால் பெறப்பட்ட தாயின் பேரும் எல்லாம் பேரெல்லாம் வச்சுருக்கிறாரு. அவர் எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் தாய்ப்பாலை கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அவர் அந்த தாயிலோட மொபைல் நம்பர் இதெல்லாம் எங்கிட்ட நாங்கள் போ பறி பறிமுதல் பண்ணியிருக்கிறோம். அதன் ஆய்வின் அவங்ககிட்ட விசாரித்து அவங்க உண்மையிலே இதுதான் தாய்ப்பால் கொடுத்தாங்களான்றதை விசாரித்ததுக்கப்புறம் தான் இதற்கான உண்மை நிலவரம் தெரிய வரும். தாய்ப்பாலை பாட்டில் அடைக்கப்பட்டு விற்பனை செய்வதற்கு உணவு பாதுகாப்பு தரங்கள் ஆணையம் முற்றிலும் தடை செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த நிறுவனத்தை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், சீல் பண்ணுறோம். உணவு பாதுகாப்பு ஆணையரிடம் உணவு பாதுகாப்பு ஆணையரிடம் வந்து நம்ம அவசர தடை ஆணையின் மூலமாக இந்த நிறுவனத்தை இன்றைக்கு சீல் பண்ணுறோம். நாங்கள் சீல் பண்ணிவிட்டு இந்த பிரஸ்ட் மில்க் என்று சொல்லக்கூடிய பாட்டில்ஸ் இங்கே இருக்குது. இதுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த ஆய்வின் முடிவின் அடிப்படையில் அந்த ஆய்வின் அறிக்கையை பெற பெற பின்னர் பெற்ற பின்னர் உணவு பாதுகாப்பு தரங்கள் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி அவர் மேற் அவர் இந்த இதன் உரிமையாளர் மீது வழக்கு தொடர்ந்து தண்டனை பெற்று தரப்படும். வந்து அவர் புரோட்டீன் பவுடர் விற்கிறதாக நம்மகிட்ட லைசன்ஸும் வாங்கியிருக்கிறார். உணவு பாதுகாப்பு தரங்கள் ஆணையத்தின் எங்களுடைய ஸ்டேட் அத்தாரிட்டி நாங்கள் நான் கொடுத்துருக்குறோம். எங்களுடைய என்னுடைய ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கஸ்தூரியும் லைசன்ஸ் வந்து அவங்களோட புரோட்டீன் பவுடர், இந்த புரோட்டீன் பவுடர் விற்க விற்கிறதாக அவர் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறார். அதை தவறாக அந்த நம்பரையும் இந்த லைசன்ஸ் நம்பரில் போட்டிருக்கிறார் தவறாக. இதுக்கு நம்ம லைசன்ஸ் கொடுக்கல. ஆனால் பட் இந்த புரோட்டீன் பவுடர் அவங்க சென்ட்ரல் லைசன்ஸ் அத்தாரிட்டி மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை ரீட்டைலர் ரீட்டைலராக, அதாவது சில்லறை விற்பனை மொத்த விற்பனைக்காக எங்கள்கிட்ட மாநில உணவு பாதுகாப்பு துறையின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இவருக்கு உரிமம் வழங்கப்பட்டிருக்கு. இதை தவறாக பயன்படுத்தி அந்த பிரஸ்ட் மில்கை விற்கிற விற்றிருக்காரு. அதுதான் இது சட்டத்திற்கு புறம்பான ஒன்று. அதை சட்டப்படி உணவு பாதுகாப்பு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். எல்லா இடங்கள்லையும் இது எங்கெங்கெல்லாம் க இருக்குன்றதை நம்ம இப்போ நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா பிரஸ்ட் மில்க் சென்டர்ஸ் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஆய்வு உட்படுத்த உட்படுத்தப்படும். ஐநூறுரூபான்னு அவர் போட்டிருக்கிறாரு. அந்த இதில் எம்ஆர்பி ரேட் ஐநூறுரூவான்னு போட்டிருக்கிறாரு. ஆனால் அதில் எவ்வளோ வாங்க உள்ள அங்கே என்ன கலெக்ட் பண்ணுறாரு அந்த இதெல்லாம் எந்த விசாரணையும் அவர் எதுக்குமே ஆதாரம் இல்லாமல் ஒரு தகவலை சொல்கிறாரு. அது விசாரித்த பின்னர் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.